Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ArthamullaAanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, உணவறிந்துவிட்டு உடனடியாக குளிக்க கூடாது என்று பெரியவர்கள் சொல்கிறார்களே, இதற்கு சாஸ்திர ரீதியாக ஏதேனும் காரணம் உண்டா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சாஸ்திர ரீதியாக ஏதேனும் காரணம் உண்டா என்று அவர் கேட்கும் பொழுது அறிவியல் ரீதியான காரணத்தை அவர் உணர்ந்திருக்கிறார் என்பதுதானே பொருள். முதல்ல அறிவியல் ரீதியான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, உணவருந்திவிட்டு உடனடியாக குளித்தால் அந்த உணவானது செரிமானம் ஆகாது. அன்றைய தினத்திலேயே அவர்கள் அஜீரண கோளாறினால் அவதிப்படுவார்கள் என்பதை அந்த நேயர் உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் அவர் சாஸ்திர ரீதியாக ஏதேனும் காரணம் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சர்வ நிச்சயமாக காரணம் என்பது உண்டு. முதல்ல குளிக்காமல் உணவருந்தலாமா, அதனை முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கூழானாலும் குளித்து குடி அப்படின்னு தான் ஔவையார் சொல்லி இருக்கிறார். அது கூழாகவே இருந்தாலும் அதிகாலையில் எழுந்த உடனேயே குளித்து விட வேண்டும். குளிச்சு விட்டுட்டு தான் அப்புறம்தான் சாப்பிடணுங்கிறதையும் சொல்லியிருக்கா இல்லையா? என்ன சார் காரணம் இது அப்படின்னு சொன்னா, சாஸ்திர ரீதியாக பார்க்கும் பொழுது முதல்ல சாஸ்திர சம்பிரதாயங்கள் எனும் என்பதே அறிவியல் ரீதியான விளைவுகளுக்கான ஒரு சூத்திரம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாத்திரத்தை நாம் சரியாக கடைபிடிக்கும் பொழுது, சாத்திரம் என்பது ஒரு சூத்திரம், அதாவது ஒரு ஃபார்முலா அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபார்முலா எங்கே யூஸ் பண்ணுவோம்? ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு தானே, கணக்கிலே வரக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்காகத்தானே நம்ம ஃபார்முலா அப்படிங்கிறதே யூஸ் பண்றோம். அதே மாதிரி வாழ்விலே நமக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு ஃபார்முலா, அதாவது ஒரு சூத்திரம் என்பதுதான் இந்த சாத்திரங்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சரி சார், அப்படி என்ன சார் ரீசன் அப்படின்னு சொன்னோம்னா, நம்முடைய வயிற்றிலே ஒரு ஜடராக்னி என்பது உண்டு அப்படின்னு சொல்றார். ஒரு ஜடராக்னி என்பது இருக்கும் பொழுது அந்த அக்னிக்குரிய ஆகுதியாகத்தான் நாம் இந்த உணவுகளை உட்கொள்கிறோம். அதாவது உணவு உட்கொள்வது என்பது ஒரு யாகம் செய்வதற்கு சமானமானது என்றே சொல்கிறார்கள். அப்படியா, இதை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். இந்த அந்தணர்கள்லாம் சாப்பிடும் பொழுது நீங்கள் கவனித்திருக்கலாம், அந்தணர்கள் தரையிலே அமர்ந்து சாப்பிடும் பொழுது அந்த ஆகாரம்லாம் பரிமாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவா. எல்லாவற்றையும் பரிமாறிய பிறகு அன்னத்தை போட்டு அதன் மேல் நெய்யை விடுவார்கள். அதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த அந்தணர்கள், அதாவது அந்த பந்தியிலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்தணர்கள் கையில ஜலத்தை எடுப்பா. ஜலம் எடுத்துட்டு அப்படியே ஒரு மூன்று தடவை சுற்றுவார்கள். அதனை பார்த்திருப்பீர்கள். அங்க என்ன சொல்லி சுத்துவான்னு சொன்னா, காயத்ரி மந்திரத்தை சொல்லி பரிஷேதனம்னு சொல்லுவா. அந்த பரிஷேதனத்தை செய்துவிட்டு அப்படியே அந்த அன்னம் இருக்கிறதல்லவா, அதிலிருந்து ஒரு ஒரு பருக்கையாக எடுத்து பல்லிலே படாமல் அப்படியே உள்ள தூக்கி போடுவா. அதற்கு சொல்லும் பொழுது எப்படி தெரியுமா மந்திரத்தை சொல்லுவா? பிராணா ஏய் ஸ்வாஹா, அபானா ஏய் ஸ்வாஹா, உதானா ஏய் ஸ்வாஹா, சமானா ஏய் ஸ்வாஹா, பிரம்மனே ஸ்வாஹா என்று இந்த ஸ்வாஹாகாரத்தினை சொல்லித்தான் இந்த அன்னத்தினை எடுத்து வாயிலே போடுவார்கள். இந்த ஸ்வாஹா என்கின்ற மந்திரத்தினை நாம் எப்பொழுது கேள்விப்பட்டிருப்போம்? ஒரு யாகம் செய்யும் போதுதானே கேள்விப்பட்டிருப்போம். இப்படி ஒரு யாகமாக இதனை கருதி அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஜடராக்னிக்கு ஒரு ஆகுதியாக இந்த அன்னத்தை கொடுக்கிறார்கள். இந்த அன்னமானது உள்ளே சென்று முழுமையாக சுத்தமாக வேண்டும் அல்லவா? அதாவது ஒரு யாகத்தினை செய்யும் பொழுது அந்த யாகம் செய்து முடித்த உடனேயே அதன் மேல் தண்ணியை ஊற்றக்கூடாதல்லவா? அப்படியே தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்? உள்ள இருக்கக்கூடிய நம்ம அந்த யாகத்திற்கு கொடுத்த ஆகுதிகள்லாம் அப்படியே நின்று போயிடும் தானே. அதே போலத்தான் இங்கே நாம் சாப்பிட்டு முடிப்பது என்பது ஒரு யாகம் செய்வதற்கு சமானமானது. அந்த சாப்பிட்டு முடித்த உடனேயே அது முழுமையாக சுத்தமாகின்ற வரை, அது முழுமையாக ஜீரணமாகின்ற வரை குளிக்க கூடாது. அப்படி குளிக்கும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னோம்னா, அந்த அக்னியானது, உள்ளிருக்கக்கூடிய அக்னியானது அணைந்து போய் நம்முடைய அந்த வயிற்றிலே சென்ற ஆகாரமானது ஜீரணக்கப்படாமல், அது ஜீரண மண்டலத்திற்கு செல்லாமல், செரிமானமாகாமல் நம்முடைய உடம்பிலே சிரமத்தினை கொடுத்துவிடும். இதை ஜோதிடவியல் ரீதியாகவும் பார்க்கலாம். ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது உணவின் மீது தன்னுடைய தாக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகங்கள் சனியும் சந்திரனும். இந்த சனியும் சந்திரனும் இருக்கின்ற இடத்திலே அந்த சூரியன் என்கின்ற அந்த வெப்பத்தினுடைய தாக்கத்தின் காரணமாக இந்த சனியும் சந்திரனும் அங்கே ஜீரணிக்கப்பட வேண்டும். அந்த சூரிய வெப்பத்தினை நாம் தண்ணீரை ஊற்றி அணைக்கும் பொழுது, அதாவது இந்த சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாதுன்னு சொல்லியிருப்பா தெரியுமா? இது போன்ற கதைகளை நமக்கு ஏற்கனவே சொல்லி வைத்திருப்பார்கள். சூரியனுக்கு சனியானவர் எதிரி அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருப்பா. அப்படி இருக்கும் பொழுது இங்கே சனியினுடைய தாக்கம் என்பது அதிகரித்து விட்டால் அந்த சனியினுடைய தாக்கத்தின் காரணமாக நம்முடைய உடம்பிலே நோய் என்பது வந்து சேர்ந்துவிடும் என்பதை ஜோதிடவியல் ரீதியாகவும் சொல்லியிருப்பார்கள். சாஸ்திர ரீதியாக பார்க்கும் பொழுது, சாஸ்திரோக்தமா பார்க்கும் பொழுது நம்ம வயிற்றுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜடராக்னியை உணவை கொண்டுதான் ஜீரணிக்கப்பட வேண்டுமே தவிர, உணவினை செலுத்தி தான் அதற்கு ஆகுதியாக கொடுக்க வேண்டுமே தவிர, அதன் மீது நீரை ஊற்றும் பொழுது அது அணைந்து போய்விட்டால் நம்முடைய உடம்பிலே அந்த செரிமானம் என்பது நடக்காது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சார், அப்படி பார்த்தா நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி கூட உங்க வயிற்றுல ஜடராக்னிங்கிறது இருக்கும் தானே அப்படின்னு சொன்னா, அந்த ஜடராக்னி என்பது எப்பொழுது ஏற்றப்படும் அப்படின்னு சொன்னால், அந்த உணவானது நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் பொழுதுதான் நமக்கு பசி அடிக்கிறதுங்கிற ஒரு விஷயம் வர்றது இல்லையா? அந்த பசி எடுப்பதற்கு முன்னதாகவே நாம் குளித்து விட வேண்டும். அதனால்தான் காலைல எழுந்த உடனே குளி, காலைல எழுந்த உடனே குளின்னு சொல்றா. எப்பொழுது பசி என்பது எடுக்கிறது? நம்முடைய வயிற்றிற்குள்ளாக அந்த அமிலமானது சுரக்கும் பொழுதுதானே, அப்பொழுதுதானே அந்த அக்னி என்பது உற்பத்தி ஆகிறது. அதற்கு முன்னதாகவே நாம் குளித்து முடித்து விட்டு சரியாக பசி எடுக்கின்ற நேரத்திலே சாப்பிடும் பொழுது அது நமக்கு ஜீரணத்தை கொடுத்து விடுகிறது. அதனாலதான் சாப்பிட்டு முடிச்ச உடனேயே குளிக்க கூடாதுன்னு சொன்னா, அந்த மாதிரி சாப்பிட்ட உடனேயே குளிச்சோம்னா நிச்சயமாக நாம் நோய்வாய்ப்படுவோம். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.